ஆடி பட்டத்தில் நம்ம போட்ட கத்திரிக்காயில் என்னென்ன ரகத்தில் இப்போ காய்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 4 ரகத்தில் இப்போதைக்கு நம்மளுக்கு காய்கள் காய்ச்சிருக்கு. இது ஒரு ரகம். மீதி ரகத்துலலாம் இப்போ தான் பூக்கள் வச்சிட்ருக்கு. மொத்தம் நம்ம 8 வகை போட்டிருந்தோம். 4 வகையில் நம்மளுக்கு காய்கள் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து முதல் அறுவடை. இது ஒரு ரகம். ஒவ்வொரு ரகத்துலேயும் ஒரு காய் 2 காய் தான் இப்போதைக்கு நம்மளுக்கு வந்திருக்கு. ஏன்னா அடுத்தடுத்த அறுவடையில் நம்மளுக்கு நிறையா காய்கள் கிடைக்கும். கத்திரிக்காய்க்கு வந்து சீசன் கிடையாது. நீங்கள் இப்போ கூட தைப்பட்டத்துக்கு கூட கத்திரிக்காய் ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு ஒரு செடியை வந்து 2 வருடத்திற்கு உங்களுக்கு காய்கள் வந்து கொடுக்கும். ஒரு வீட்டுக்கு வந்து 3 செடி இருந்தாலே உங்களுக்கு போதுமான அளவு கிடைக்கும். நம்ம பூச்சி வெட்டி எதுவுமே பயன்படுத்துறது கிடையாது. அதனால் சில காய்களில் பூச்சி வந்திருக்கு. பூச்சி தாக்குதல் வருதுன்னா அந்த செடியை அகற்றிடுவோம். இல்லைன்னா அந்த இலைகள்ல இருந்தால் இலையை மட்டும் அகற்றிடுவோம். காய்களுக்கு வந்து தேவையான சத்துக்களுக்காக இயற்கை மண்புழு உரம் அந்த மாதிரி இயற்கை உரங்கள் மட்டும்தான் நம்ம பயன்படுத்துகிறோம். செயற்கை உரம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம கடைகள்லேயே காய்கள் வாங்கிக்கலாம். ஸோ உரங்கள் போடாத, செயற்கை உரங்கள் கலக்காத காய்கறிகள் வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வீட்டிலையே வளர்க்குறோம். அதனால் முடிஞ்ச அளவு செயற்கை உரம் எதுவும் பயன்படுத்தாமல் இயற்கையான உரங்கள்லேயே நல்ல விளைச்சலும் நம்ம எடுக்கலாம். இப்போ இது ஒரு ரகம். மொத்தம் 4 ரகம் சொன்னோம் இல்லையா கத்திரிக்காய். இது முதல் ரகம். இது நல்லா பெரிய காயாகவே வரும். இதுவே இன்னும் பெரிய காயாகும். இது இரண்டாவது ரகம். ஃபஸ்ட்டு பார்த்தது உங்களுக்கு நீள் வடிவில் வரும். இது நல்லா உருண்டை வடிவில் வரும். நீள்னா நீளமான கோழி முட்டை வடிவில் வரும். இரண்டாவது பார்த்தது முட்டை வடிவம். இதுவும் வந்து உருண்டையாக தான் வரும். ஆனால் அது சின்ன கத்திரிக்காய் தான், இவ்வளோ பெருசு தான் வரும். இதோட பெரிய காயாக வராது. முதல்ல பார்த்த ரெண்டும் உங்களுக்கு பெரிய காயாகவே வரும். அடுத்து பார்க்க போகிறது வந்து இது ஒரு முள் கத்தரி. செடி ஃபுல்லாக முள்ளாக இருக்கும். அந்த தண்டுலேயும் பாருங்கள் நிறையா முட்கள் இருக்கும். காய் பறிக்கும் போதே கொஞ்சம் பார்த்து தான் பறிக்கணும். தூதுவளையில் இருக்கிற மாதிரி நிறையா முட்கள் இருக்கும். இது ஒரு ரகம், நான்காவது ரகம். இப்போ நம்ம மூணாவதாக ஒரு ரகம் பார்த்தோம் இல்லையா, அந்த கத்தரி வந்து இவ்வளோ பெரிய கத்தரியாக வரும்.